மழையில் நிறைய நாள் லீவ் விட்டதுனால இந்த வாரம் சனிக்கிழமையுமே ஸ்கூல் வச்சுட்டாங்க. ஃபுல் டே ஸ்கூல் வச்சுட்டாங்க. இப்போ தான் பசங்களுக்கு ஆஃப் இயர்லி ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த தடவை ஆஃப் இயர்லிக்கு லீவ் விடுவாங்களான்னு தெரியல, ஏன்னா மழைக்கே நிறைய நாள் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ காலையில் எழுந்து காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி இட்லிக்கும் ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கணும், அப்புறம் மதியம் சாப்பாட்டுக்கும் ஒரு குழம்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு வாணலில் எண்ணெய் ஊற்றி பட்டை மட்டும் தாளித்து அதுக்கப்புறம் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை வெட்டி சேர்த்து இது ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்பயுமே வதங்கிறதுக்கு நம்மளோட ஆயுதம் வந்து கல்லுப்பு தான், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் பக்கம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நான் அரைச்சி வச்சுப்பேன், டெய்லி அரைக்க மாட்டேன், அப்பப்போ வேணுன்றப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நம்மளோட குழம்பு மிளகா பொடியை ஒரு 3 ஸ்பூன் பக்கம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாமே போட்டுட்டு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். அப்புறம் இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் சைடில் இட்லியுமே ஊற்றி வச்சிடுறேன். இட்லிக்கான ரேஷியோ கேட்டிருக்கீங்க, நான் டீட்டெயில்டு வீடியோவாக போடுறேன். என்னென்னா நான் இட்லிக்கு வந்து கடை அரிசி எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன், ஃபுல்லாக ரேஷன் அரிசி தான். இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். அதனால் இப்போ வந்து கிரைண்டர் ரிப்பேர் ஆனதுனால கடையில் தான் கொடுத்து அரைச்சிட்டு வரேன். ரேஷியோ நான் சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். குழம்பு கொதிக்கிற கேப்பில் தேங்காய் கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை கொஞ்சம். பொட்டுக்கடலை போட்டால் குழம்பு வந்து திக்காக கிடைக்கும். அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். கொஞ்சம் தண்ணியாக சேர்த்தோன்னா தான் நம்ம முட்டை உடச்சி வைக்கும்போது அது நல்லா வெந்து வரும். குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுமே சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணும், ஒரு 2 கொதி வர மாதிரி இருக்கணும். அதனால் கொஞ்ச நேரம் மூடி விட்டு நம்ம கொதிக்க விடலாம். தேவையான அளவுக்கு நிறையாவே தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மதியத்துக்கும் அதுதான், காலைக்கும் அதுதான். மீந்துச்சுன்னா நான் நைட்டு தோசைக்கு கூடவுமே வச்சுக்குவேன். இப்படி தான் அப்படி தான் அப்படிலாம் கிடையாது. நைட்டு தோசைக்குமே வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் தாராளமாகவே வச்சுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. இதை இப்படியே வச்சிட்டிங்கன்னா இது வந்து ப்ளைன் சால்னா மாதிரி நல்லா தான் இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதில் நம்ம முட்டை உடச்சி ஊற்றுறதுனால இது வந்து முட்டை குருமா அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அப்படியே உடச்சி ஊற்றி வைக்கிறதுனால முட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரம், உப்பு எல்லாமே அதில் இறங்கி இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் முட்டையை இதை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் கிளறவே கூடாது, முட்டை கலந்துரும். அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா முட்டையை தனித்தனியாகவே எடுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பக்கம் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இப்போ கூட பாருங்கள், நான் கரண்டியை உள்ளே விடலை. ஏன்னா உள்ளே விட்டால் முட்டை வந்து குழம்பிடும். கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம விடுற மாதிரி இருக்கும்.
காலையில் பசங்களுக்கு இட்லி வச்சு இந்த குழம்பு ஊற்றி கொடுத்துட்டேன். சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் இட்லி தான் எடுத்துக்கிட்டாங்க மதியத்துக்கும் இந்த குழம்புக்கு இட்லியே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்நாக்ஸுக்கு வந்து அரை அரை கமலா பழமும் ஒரு ஒரு வாழைப்பழமும் கொடுத்துருக்கேன். லஞ்சு பேக் பண்ணது நான் வீடியோ எடுத்தேன், அப்புறம் மிஸ் ஆகிடுச்சு. எப்படி மிஸ் ஆகிடுச்சுனே தெரியல எனக்கே. அப்புறம் என்னோடய லஞ்சு நான் பேக் பண்ணிட்டேன். 2 டப்பாவில் வந்து சாதம் எடுத்துக்கிட்டேன், ஒரு டப்பாவில் வந்து குழம்பு எடுத்துக்கிட்டேன், முட்டை கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 4வது டப்பா வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சிப்ஸ் இருந்தது. இதை வந்து நாங்கள் கேரட் சிப்ஸ்ன்னு சொல்லுவோம். இது உருளைக்கிழங்குல தான் செய்கிறாங்கன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுக்கு எதுக்கு கேரட் சிப்ஸ்னு பேர் வந்துன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த சிப்ஸ் பிடிக்கும். இது எங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்கும். அது மேல் டப்பாவில் எடுத்துகிட்டு ஸ்நாக்ஸுக்கு நம்மளோட ப்ராடக்ட்டு ட்ரை கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி எல்லாருக்குமே எடுத்துகிட்டு போய் கொடுத்த சாம்பிளுக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஆர்டரும் கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு யாராவது ட்ரை கிரேப்ஸ் வேணுன்னா சொல்லுங்கள். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.